அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமத்தின் அறிகுறிகள் தினந்தோறும் தெளிவாகிக் கொண்டிருக்கும் இந்த காலத்தில் நாம் வாழும் இந்த உலகம் பல்வேறு விதமான குழப்பங்களால், அநீதிகளால் சூழப்பட்டு நிற்கிறது. மனித குலம் இதுவரை எப்போதும் எதிர்கொள்ளாத அளவிற்கு கடுமையான துன்பங்களையும் தொடர்ந்து சந்தித்து வருகிறது. குறிப்பாக இஸ்லாத்தை பின்பற்றும் உம்மத்தினர் மீது விழுந்திருக்கும் சோதனைகளின் கணம் அளவிட முடியாத அளவிற்கு கனமாக உள்ளது. அவர்கள் சொல்லில் அடங்காத துயரங்களையும், வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அடக்குமுறைகளையும், மனித மனம் கற்பனை செய்ய முடியாத அளவிலான அழிவுகளையும் நாள்தோறும் எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த கடினமான சோதனைகள் நிறைந்த நம்பிக்கைகளை சோதிக்கும் இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு உண்மையான முஸ்லிமின் இதயமும் ஒரு ஒற்றை நம்பிக்கையை, ஒரு ஒற்றை மீட்பாளரின் வருகையை ஆழ்ந்த ஏக்கத்தோடும் தவிப்போடும் உள்ளார்ந்த ஆவலோடும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த மகத்தான மீட்பாளர்தான் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம். இவர்களே இந்த உலகின் மீது பரவியிருக்கும் கொடிய இருளை அழித்து நீதியின் ஒளியை பரப்புவார்கள், அமைதியின் தூண்களை நாட்டுவார்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்ற அரபு மொழி சொல்லுக்கு அல்லாஹ்வால் நேர்வழி காட்டப்பட்டவர் என்று பொருள். இவர்களின் வருகை கியாமத்தின் முக்கியமான முன்னறிகுறிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. உலகம் குழப்பங்களால், போர்களால், பூகம்பங்களால், வெள்ளங்களால், பஞ்சங்களால், கொள்ளை நோய்களால், தீவிரவாதத்தால், அராஜகங்களால், அநீதிகளால் நிரம்பியிருக்கும் போது இந்த மாபெரும் தலைவர் தோன்றி நீதியின் ஆட்சியை நிலைநாட்டுவார்கள், அமைதியின் விதைகளை விதைப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிக முக்கியமான நபிமொழியை தெரிவித்துள்ளார்கள். அது இவ்வாறு கூறுகிறது: என் குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் இந்த உலகை நீதியோடு ஆட்சி செய்யும் வரை கியாமத் நாள் வராது. அவர் இல்லாமல் உலகம் அழியாது. இந்த பொன்மொழியின்படி இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மகளான பாத்திமத்துஸ் ஷஹ்ரா ரலி அல்லாஹூ அன்ஹா அவர்களின் வழி வந்தவராகவே, அவர்களின் வம்சாவளியில் பிறந்தவராகவே தோன்றுவார்கள். அவர்கள் அகன்ற நெற்றியும் கூர்மையான மூக்கும் தெளிவான ஒளி நிறமும் நேர்மையான தோற்றமும் கொண்டவராக இருப்பார்கள். அவர்களின் தோற்றம் மக்களின் இதயங்களில் மரியாதையை ஏற்படுத்தும். மேலும் இவர்கள் 7 ஆண்டுகள் இந்த உலகை முழுமையான நீதியோடும் முழுமையான அமைதியோடும் ஆட்சி செய்வார்கள். இவர்களே இறுதி கலீஃபா ஆவார்கள். ஆனால் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களை தாங்களே மஹதி என்று அறிவிக்க மாட்டார்கள். தங்களை பற்றி பெருமையாக பேச மாட்டார்கள். அவர்களின் பெயர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயராகவே இருக்கும். முஹம்மது அல்லது அஹ்மது. அவர்களின் தந்தையின் பெயரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் பெயரான அப்துல்லாஹ் என்றே இருக்கும். இது அவர்களை அடையாளம் காண உதவும் முக்கியமான அம்சங்களாகும். நேர்மையான மனதும் தூய்மையான நோக்கமும் கொண்ட முஸ்லிம்களின் ஒரு பெரும் கூட்டம் இவரை பின்பற்றி அவரது வழியில் உறுதியாக நிற்பார்கள்.
இந்த கூட்டம் அன்பின் பிணைப்பால் ஒன்றுபட்டு, நல்லொழுக்கத்தின் அடிப்படையில் ஒற்றுமைப்பட்டு, உண்மையின் வழியில் உறுதியாக நிற்கும். இந்த கூட்டத்தின் மூலம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகில் நிறைந்துள்ள அநீதிகளையும் கொடுமைகளையும் அக்கிரமங்களையும் அட்டூழியங்களையும் வேருடன் சேர்த்து அழித்து சமாதானத்தையும் நீதியையும் சகோதரத்துவத்தையும் அன்பையும் உலகெங்கும் நிலைநாட்டுவார்கள். இவர்கள் மக்கா நகரில் தோன்றுவார்கள் என்றும் அவர்களின் ஆட்சி காலத்தில் மக்கள் முன்பு எப்போதும் இருந்ததை விட அதிகமான அமைதியோடும், முன்பு எப்போதும் அனுபவித்ததை விட அதிகமான செல்வச் செழிப்போடும், முன்பு எப்போதும் கண்டதை விட அதிகமான நல்லிணக்கத்தோடும் வாழ்வார்கள் என்றும் பல ஹதீஸ்கள் தெளிவாக கூறுகின்றன. ஆனால் கியாமத்து நாள் நெருங்கும் சமயத்தில் சில தீய மனிதர்கள், சில வஞ்சகர்கள் நான் தான் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட மஹதி என்று பொய்யாக கூறி மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பார்கள். இவர்கள் மக்களை ஏமாற்றி உண்மையான பாதையிலிருந்து திசை திருப்ப முயற்சிப்பார்கள். இத்தகைய பொய்யான அறிவிப்புகளிலிருந்தும் போலி அடையாளங்களிலிருந்தும் தவறான வழிகாட்டுதல்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. நாம் அனைவரும் உண்மையான வழியில் நடப்போமாக. ஆமீன். அலி ரலியல்லாஹ் அன்ஹு அவர்களின் வரலாறு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதையும் பாருங்க. இப்பொழுது உங்களுக்கான 3 கேள்விகள். முதல் கேள்வி, மஹதி அலைஹிஸ்ஸலாம் எந்த இடத்தில் தோன்றுவார்கள்? இரண்டாவது கேள்வி, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை பேர் இதுதான் என நபி கூறிய பேர் என்ன? மூன்றாவது கேள்வி, மஹதி அலைஹிஸ்ஸலாம் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்வார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான பதில்களை கமெண்ட்ஸ்ல சொல்ல ட்ரை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.